உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஏப்ரல் மாத பலன்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அப்ப அந்த சிம்ம ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவான், ஏழாம் இடத்தில் சனி பகவான், எட்டாம் இடத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், ஒன்பதாம் இடத்துல குரு பகவான். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் எட்டாம் இடத்துல இருக்குது. அப்ப அந்த எட்டாம் இடத்துல நம்மளுக்கு வந்து பார்க்க போன கிரகங்கள் இருந்தால் நம்மளுக்கு வந்து வலிமை குறையும். அப்ப நம்மளுக்கு எதுவுமே சக்சஸ் ஆகாது, நம்மளுக்கு கண்டங்கள் வரும், தண்டங்கள் வரும், நம்ம கடன் வாங்குவோம், அந்த கடனை கட்டாம ஊருட்டு போவோம், தலைமறை வாழ்க்கை வாழ்வோம். இது மாதிரி சூழ்நிலை எல்லாமே எங்களுக்கு வருமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. காரணம் என்னன்னா, அந்த எட்டாம் இடத்து அதிபதி யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் இப்ப உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த குருவும் செவ்வாயும் கிரக பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க. நான் சொன்னது புரிஞ்சுதுங்களா நேயர்களே? உங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாயும் குருவும் கிரக பரிவர்த்தனைகள் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இதனால இந்த எட்டாம் இடத்துல எந்த கிரகங்கள் வந்தாலும் குரு வந்து தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கிற மாதிரிதான். அப்ப அந்த சொந்த அந்த எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான், அந்த புதன் பகவான், அந்த சூரிய பகவான், இந்த ராகு பகவான், இது இந்த கிரகங்களுக்கு எந்த தோஷமும் இல்லை. இது நீங்க ஃபர்ஸ்ட் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அப்ப உங்களுடைய ராசிநாதன் இப்ப எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த எட்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து மார்ச் மாசம் ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி வரைக்கும், அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு அந்த சூரிய பகவான் போயிருவாங்க. அப்ப அந்த சூரிய பகவானாப்பட்டது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு திரிகோண ஸ்தானத்துக்கு போறாரு. அப்போ உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய லக்னநாதன் சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு திரிகோண ஸ்தானத்துக்கு போறது உங்களுக்கு யோகம். அப்ப எந்த காரியமாக இருந்தாலும் நீங்க வந்து அந்த ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு மேல செய்வது உத்தமம், ரொம்ப சிறப்பு.
அப்ப அந்த ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு மேல ஒரு பிஸ்னஸ் செய்யணுமா செய்யலாம். ஒரு தொழில் ஆரம்பிக்கணுமா ஆரம்பிக்கலாம். ஒரு தொழில நம்ம பெரிய இன்வெஸ்ட் பண்றோமா அப்ப செய்யலாம். இது மட்டும் இல்லைங்க, நாம வந்து வெளிநாடு போறோம், நமக்கு ஒரு விசா நம்மளுக்கு கிடைக்குது. அப்ப அதை பயன்படுத்தி நம்ம போறோம்னா அந்த ஏப்ரல் பதினாலுக்கு மேல போற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யும் போது கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதி குரு பகவான். அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது ஒன்பதாம் இடத்துல திரிகோணஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த குரு பகவான் உங்களை எந்த ரூபத்திலையும் கீழே போவதற்கு விடமாட்டாரு, நீங்கள் சரிந்து போவதற்கு விடமாட்டாரு. உங்களுக்கு எந்த காலகட்டத்திலையும் அந்த குரு பகவானுடைய துணை இருக்குது. அப்ப நீங்க எங்க போனாலும் அந்த குரு பகவானுடைய துணையோட நீங்க வந்து நஷ்டப்பட மாட்டீங்க. லாபம் வருதோ இல்லையோ நஷ்டப்பட மாட்டோம். அப்ப நஷ்டப்படாம வந்தாவே ஃபர்ஸ்ட் வெற்றி. அதுக்கு அடுத்ததாகப்பட்டது நாம எடுத்துக்கிட்ட முயற்சியில கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நம்மளுக்கு லாபம் வரும், நம்மளுக்கு அந்த செயல்ல வெற்றி கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்ப அந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னா எப்படின்னா, அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து திரிகோணஸ்தானத்துல இருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கறாங்க. அப்ப அந்த ராசியை பார்ப்பதால் அது குரு பகவான், தேவர்களுக்கு எல்லாமே தேவாதி குரு, தேவாதி தேவர்களுக்கு எல்லாமே குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பது மிக சிறப்பு. அப்ப உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து அந்த தோஷங்கள் விலகும், கோடி புண்ணியம் கிடைச்ச மாற. அப்ப அந்த குருவுடைய பார்வையை பெற்று அந்த குருவுடைய பார்வையுடைய பலத்தோட நீங்கள் எதை செய்தாலும் அதன் மூலியமாக நல்ல பலனை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். சிம்ம ராசியில பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணங்கள் தடையா இருக்குது. எனக்கு திருமணம் நடக்கல, எனக்கு மாப்பிள்ளை அமையல, எனக்கு பொண்ணு அமையல இப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பொண்ணு அமையும், இல்லைன்னா மாப்பிள்ளை அமையும்.
அப்புறம் அந்த ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் வந்து காதலிக்கிறாங்க, எங்களுக்கு திருமணம் நடக்குமா? எங்க சைட்ல எதிர்ப்பு இருக்குது, அவங்க சைட்லயும் எதிர்ப்பு இருக்குது, இந்த எதிர்ப்புகளாகப்பட்டது மாறி எங்களுக்கு வந்து ஒற்றுமையாக வந்து திருமணம் நடக்குமான்னா கண்டிப்பாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இதை விட்டுட்டு அவசரப்பட்டு நீங்க ஏதாவது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க வேண்டாம். உங்களுடைய வீட்டுடைய சம்மதம் கண்டிப்பா கிடைச்சே தீரும். அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சே தீரும். இது போக புத்திர பாக்கியங்கள், இப்ப சிம்மராசியில பிறந்த ஆண் பெண்களுக்கு ஆகப்பட்டது புத்திர பாக்கியம், குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னு நிறைய வருடங்களாகப்பட்டது. அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், இந்த மூணு வருஷ காலமா குழந்தை பாக்கியம் இல்லாம நிறைய பேர் வருத்தப்பட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்லா இருக்கிறதுனால, அந்த குரு அஞ்சாம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கறதுனால, அந்த குரு ஒன்பதாம் பார்வையாக குரு தன்னுடைய வீட்டையே பார்க்கறதுனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த புத்திர பாக்கிய குறை நிவர்த்தி ஆயே தீரும். அப்ப நீங்க மருத்துவ ரீதியில பார்த்துட்டாலும் சரி, இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எந்த விதத்திலையும் கவலைப்படாதீங்க. அதே சமயத்துல அந்த குரு பகவான் ஆப்பட்டது கடந்த காலங்கள்ல ராகுடைய பிடியில இருந்தாரு, அதே சமயத்துல வக்கரத்துல இருந்தாரு. அப்படி இருந்தும் இந்த வருடத்தில் உங்களுக்கு அந்த குரு பகவானால நடக்கக்கூடிய பலன்களாகப்பட்டது ஒரு பாதி பலன் உங்களுக்கு இல்லாம போயிருச்சு. அப்ப அந்த மீதி பலனாகப்பட்டது இந்த ஏப்ரல் மாசம் வரைக்கும் தான். அப்ப அந்த ஏப்ரல் மாசத்துல கண்டிப்பாக அந்த குரு பலனாகப்பட்டது, அந்த குருடைய பார்வையாகப்பட்டது உங்களுக்கு வந்து இருக்கிறதுனால இந்த பலன் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதுபோக உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நீங்க வாங்கின சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே தீரும். இது போக உங்களுடைய வாழ்க்கையில யார் யாரு இப்போ படிச்சுட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த எஜுகேஷன் நல்லா இருக்கும். அது போக நீங்க வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுதலாம், டிஎன்பிஎஸ்சி எழுதலாம், அது போக குரூப் ஏ சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுதலாம். இப்படி அந்த எக்ஸாம் எழுதுறதுனால அதன் மூலியமாக நல்ல தீர்வு கிடைக்கும். அப்போ உங்களுடைய ஆசைகளாகப்பட்டது இப்பொழுது நிறைவேறும். அப்போ உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்குண்டான காலகட்டம் இது. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன், நான் வந்து கும்பிடாத சாமி இல்லை, போகாத கோயில் இல்லை, எத்தனை கோயிலுக்கு போனாலும் எனக்கு ஒரு திருப்தி கிடைக்கல, ஒரு நிம்மதி கிடைக்கல, ஒரு மனசாந்தி கிடைக்கல, இந்த உலகத்துல வாழ்றதா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பங்கள் வந்துருச்சு. இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைச்சே தீரும். அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்க ஜென்ம ஜாதகத்திலே நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அப்படி தெரிஞ்சுக்கோன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க, நான் பார்த்து சொல்றேன். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.